கருமேகங்கள் சூழ்ந்து பொழிகின்ற அந்த மழையை ரசிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? நிச்சயமா இல்லை. அது மாதிரியே dindigulல இந்த மலைக்கோட்டையை ரசிக்காதவங்க யாராவது இருக்கிறாங்களா? அப்படியும் இருக்க முடியாது. ரெண்டும் ஒரு சேர்ந்து ரசிக்கக்கூடிய சூழல் தான் மழைக்காலம். இந்த மழைக்காலத்துல இந்த மலைக்கோட்டையில நிறைய புது புது அருவிகளை நம்மால பார்த்து ரசிக்க முடியும். மழைக்காலங்கள்ல இந்த மலையில உருவாகக்கூடிய அருவிகளை ரசிக்கிறது ஒரு தனி சுகம். கூடவே மழையோடு சேர்ந்து விளையாடக்கூடிய இவர்களை பார்க்கும்போதும் இன்னும் அதிகமான ரசனையை கூட்டுது. மழைக்காலமும் மலை அருவியும் மழை விளையாட்டும்னு ஒரு அற்புதமான சூழல் இந்த சூழல்.